என் அன்பு சகோதர சகோதரிகளே, இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் அன்பின் வாழ்த்துக்கள். எகிப்திலிருந்து கானானுக்கு போகிற வழியிலே எங்கெல்லாம் இஸ்ரவேல் ஜனங்கள் பாளையம் இறங்கினார்கள் என்பதை குறித்து நம்ம தியானித்துக் கொண்டிருக்கிறோம். தொடர்ந்து இந்த நாளிலும் தேவன் நம்மோடு கூட பேசுவாராக. எண்ணாகமத்தின் புஸ்தகம் 33ஆம் அதிகாரத்தின் 35ஆம் வசனம். எப்ரோனாவிலிருந்து புறப்பட்டு போய் ஏசியோன் கேபேரிலே பாளையம் இறங்கினார்கள். ஏசியோன் கேபேரிலே பாளையம் இறங்கினார்கள். ஏசியோன் கேபேர் இது ஒரு துறைமுக பட்டணம் என்று சொல்லலாம். இந்த ஏசியோன் கேபேர் அப்படின்னு சொன்னா இது ரெண்டு வார்த்தை, ஏசியோன் கேபேர் என்ற ரெண்டு வார்த்தை இருக்கு. இதனுடைய அர்த்தம் என்னவென்றால் ஒரு ராட்சசனின் முதுகெலும்பு அல்லது வலிமையான ஒருவரின் முதுகெலும்பு என்று இதனுடைய பொருள். ஏசியோன் கேபர் என்பது செங்கடலினுடைய ஒரு கரை. இந்த கரையில தான் ரெண்டு நகரங்கள் இருக்கிறது. சேயீர், ஏதோம் அப்படின்ற ரெண்டு நகரம் இருக்கிறது. அந்த ரெண்டு நகரங்களுக்கு அருகில் இருக்கிற ஒரு நகரம் தான் இந்த ஏசியோன் கேபர். இது ஒரு துறைமுக பட்டணம் அப்படின்னு சொன்னேன். உபாகமத்தின் புஸ்தகம் 2ஆம் அதிகாரம் 8வது வசனத்தை நான் வாசிக்கிறேன். உபாகமம் 2ஆம் அதிகாரம் 8வது வசனம். அப்படியே நாம் சேயீரிலே குடியிருக்கிற நம்முடைய சகோதரராகிய ஏசாவின் புத்திரரை விட்டு புறப்பட்டு அந்தரவெளி வழியாய் ஏலாத் மேலும் ஏசியோன் கேபேர் மேலும் போய் திருப்பிக் கொண்டு மோவாப் வனாந்திரம் வழியாய் வந்தோம். இந்த ஏசியோன் கேபர்ல யார் குடியிருக்காங்க அப்படின்றத இன்னொரு முக்கியமான ஒரு இன்ஃபர்மேஷன், அதாவது ஏசாவுடைய புத்திரர் அங்கே வாழ்கிறார்கள். ஏசாவின் புத்திரர் இருந்த ஒரு இடம்தான் அந்த இடம். அப்போ அங்க வரைக்கும் போயிட்டு திரும்ப ஒரு you turn பண்ணி மோவாபுக்கு வந்துட்டாங்க. வரும் நாட்கள்ல நான் இதனுடைய மேப்பை உங்களுக்கு நான் காண்பிப்பேன். அப்போ நீங்க எளிதாக புரிந்து கொள்ளலாம். இன்னொரு இன்ஃபர்மேஷனையும் தரேன். 1 ராஜாக்களின் புஸ்தகம் 9ஆம் அதிகாரத்தின் 26வது வசனம். 1 ராஜாக்கள் 9:26. ராஜாவாகிய சாலமோன் ஏதோம் தேசத்தில் சிவந்த சமுத்திரக்கரையிலே ஏலோத்துக்கு சமீபத்தில் உள்ள ஏசியோன் கேபேரிலே கப்பல்களை செய்வித்தான். இங்க சாலமோன் ஒரு காலகட்டத்துல இந்த ஹார்பர்ல தான் அவர் கப்பல் செய்கிறார். இது ஒரு துறைமுக பட்டணம். சாலமோன் கப்பல் செய்ய பயன்படுத்தின ஒரு இடம்தான் இந்த இடம். அதுலயும் நீங்க பாத்தீங்கன்னா ஏதோம் தேசத்தில் சிவந்த சமுத்திரக்கரை. அப்ப இவங்க ஏற்கனவே ரெட் சீயை கடந்து தான் வந்திருக்கிறாங்க. அவங்க மறுபடியுமாக சுத்தி சிவந்த சமுத்திரத்தின் ஒரு கரைக்கு அவர்கள் வந்து அங்கிருந்து மறுபடியுமாக யூட்டர்ன் பண்ணி இப்போ மோவாபுக்கு வராங்க.
இன்னொரு இன்ஃபர்மேஷன் பாருங்க. 1 ராஜாக்கள் 22ஆம் அதிகாரத்துக்கு வருவோம். 48வது வசனம். 1 ராஜாக்கள் 22 48வது வசனம். பொன்னுக்காக ஒப்பீருக்கு போகும்படி யோசபாத் தர்ஷீஸ் கப்பல்களை செய்தான். ஆனாலும் அவைகள் போகவில்லை, அவைகள் ஏசியோன் கேபேரிலே உடைந்து போயின. யோசபாத் காலத்துல ஒப்பீரின் தங்கத்தை வாங்குவதற்காக யோசபாத் ஒரு கப்பலை செஞ்சு அவர் அதை ஒப்பீருக்கு அனுப்புறாரு. ஆனா அது ஒப்பீருக்கு போக முடியல. ஏசியோன் கேபார்ல இந்த துறைமுகத்திலேயே அது உடைந்து போய்விட்டது என்று பார்க்கிறோம். சோ இது ஏசாவுடைய புத்திரர்கள் வாழ்ந்த ஒரு இடம். இங்க ஏதோம் சேயீர் இருந்த ஒரு நகரம் நிறைந்த ஒரு இடம். அங்கதான் அந்த ஏசியோன் கேபர் இருக்கிறது. இது ஒரு பலசாலியினுடைய ஒரு முதுகெலும்பு என்று சொல்லி இதனுடைய அர்த்தம் என்பதை பார்த்தோம். பிரியமானவர்களே, இது பலசாலியின் முதுகெலும்பு என்று சொல்லும் பொழுது ஒரு ராட்சசனின் முதுகெலும்பு என்ற வார்த்தைகள் பயன்படுத்தப்படுகிறது. அப்போ இந்த ஒரு காரியம் நான் இந்த ஏசியன் கேபர்ல கண்டுபிடித்தேன். இது கப்பலை குறித்தே பல காரியங்கள் இருப்பதினாலே இந்த ஏசியோன் கேபர்ல கத்தர் கொண்டு வந்து அவங்கள ஒரு விசிட் பண்ண வைக்கிறார், அங்க பாளையம் இறங்க வைக்கிறார். என்ன காரணம் அப்படின்னா, விசுவாசத்தை தேவன் அவர்களுக்கு கற்றுக் கொடுக்கிறார். கர்த்தருடைய பிள்ளைகளே, இந்த பிளயோன் என்ற ஒரு வார்த்தை தான் கப்பல் என்ற வார்த்தைக்கு பயன்படுத்தப்படுகிறது. என்ன அர்த்தம்? மூழ்கி இருக்க வேண்டும், ஆனால் மூழ்கவில்லை. இது மூழ்கி இருக்க வேண்டும், ஆனால் மூழ்கல. அதான் பிளயான்னு சொல்லுவாங்க. இந்த கப்பல் விசுவாசத்திலே நிற்கிறது. எப்படிங்க இவ்வளோ பெரிய கப்பல் அது போகிறது? அதுக்கு என்னதான் செஞ்சாலும் அந்த கப்பல்ல ஏறி பயணிக்கணும்னா ஒரு விசுவாசம் வேணும். அதனாலதான் அப்போஸ்தலனாகிய பவுல் விசுவாசத்தை கப்பலோடு கூட ஒப்பிட்டு சொல்லுகிறார். விசுவாசமாகிய கப்பல் என்று தீமோத்தேயுக்கு அவர் எழுதுகிறார். அப்போ இந்த விசுவாச கப்பல் போகும்போது கண்டிப்பாக நிறைய புயலை சந்திக்கணும். இந்த ஹார்பர் பட்டணமா அது இருக்கிறதுனால, இந்த ஏசியன் கேபர்ல இது ஒரு ஹார்பர் சிட்டியா இருக்கிறதுனால கண்டிப்பாக பல புயல்களை சந்திச்சிருக்கணும், பல வெள்ளங்களை சந்திச்சிருக்கணும், பலவிதமான காற்றுகளை இது சந்தித்திருக்கணும். ஆனாலும் அந்த பட்டணத்தில் தான் கப்பலை கட்டுவதற்கு சாலமோன் முயற்சித்தார். அதே நேரத்துல யோசபாத்தும் அங்கதான் ஒரு கப்பலை செஞ்சு ஒப்பீருக்கு அனுப்ப முயற்சித்தார். அப்போ விசுவாசத்தை குறித்து ஒரு மூன்று முக்கியமான காரியத்தை இன்றைக்கு நான் உங்களோடு கூட பகிர்ந்து கொள்ள விரும்புகிறேன். முதலாவதாக ரோமருக்கு எழுதின நிருபம் 10ஆம் அதிகாரத்தின் 17வது வசனத்தை வாசிக்கலாம். ரோமர் 10ஆம் அதிகாரம் 17வது வசனம். ஆதலால் விசுவாசம் கேள்வியினாலே வரும், கேள்வி தேவனுடைய வசனத்தினாலே வரும். யோசபாத் அங்கு கப்பலை கட்டினான், சாலமோன் அங்கு கப்பலை கட்டினான். நாமும் இந்த இடத்துல, இந்த காலகட்டத்துல, இன்னைக்கு நம்ம பயணத்துல ஏசியோன் கேபார ஒவ்வொரு நாளும் சந்திக்கிறோம். அதாவது விசுவாசம் என்னும் கப்பலை கட்டுவதற்கு முயற்சிப்போம். ஒவ்வொரு நாளும் உங்கள் விசுவாச கப்பலை சரிப்படுத்தி அதை கட்டுவதிலே அதிக கவனம் செலுத்துங்கள். ஒரு மீனவன் இருக்கிறான், படகை எடுத்துக்கொண்டு ஆழ்கடலுக்கு போகணும்னா அவர் போகிறதுக்கு முன்பாக தன்னுடைய படகை அல்லது தன்னுடைய கப்பலை அவங்க சரி செய்வாங்க. ஏதாவது எங்கேயாவது மிஸ்டேக் இருக்கான்னு பார்ப்பாங்க. இல்ல நேற்று தானே போயிட்டு வந்தேன்னு சொல்லிட்டு நேற்று பிடித்த வலையையோ நேற்று போய் வந்த அந்த படகையோ அப்படியே பயன்படுத்த மாட்டாங்க. அது புறப்படுவதற்கு முன்பாக முழுவதுமாக அதை பரிசோதிப்பாங்க. விமானம் ஒரு இடத்திலிருந்து இன்னொரு இடத்துக்கு புறப்படுவதற்கு முன்பாக, இப்பதான் வந்து இறங்குனாலும் அது புறப்படுவதற்கு முன்பாக எல்லா இன்ஜினையும் அவங்க பரிசோதிச்சு எல்லா மெக்கானிசமும் ஒழுங்கா இருக்குதான்னு பார்த்துட்டு தான் அதை எடுப்பாங்க. உங்கள் விசுவாச வாழ்க்கையும் ஒவ்வொரு நாளும் கட்டப்படுவதற்கு நீங்க பிரயாசப்படுங்க. அதனாலதான் இந்த இடத்துல வாசிக்கிறோம், விசுவாசம் கேள்வியினால் வரும், கேள்வி தேவனுடைய வசனத்தினாலே வரும். எப்படி கட்டுவது நம்முடைய விசுவாசத்தை? வசனத்தினால் கட்ட பிரயாசப்படுங்க. விசுவாசம் வரணுமா? நிறைய பைபிள் படிங்க. வசனங்களை எவ்வளவுக்கு எவ்வளவு படிக்கிறீங்களோ அவ்வளவு விசுவாசம் உங்கள் வாழ்க்கையில வளரும். யோவான் 2:22 நான் வாசிக்கிறேன். யோவான் 2:22, அவர் இப்படி சொன்னதை அவர் மரித்தோரிலிருந்து எழுந்த பின்பு அவருடைய சீஷர்கள் நினைவு கூர்ந்து வேத வாக்கியத்தையும் இயேசு சொன்ன வசனத்தையும் விசுவாசித்தார்கள். ஆரம்பத்திலேயே இயேசு கிறிஸ்து அங்கே தாம் சொன்னதையெல்லாம் சீஷர்கள் அன்னைக்கு ஒருவேளை அவங்களுக்கு அது புரியலனாலும் மரித்து உயிர்த்த பின்பு இயேசு என்ன சொன்னார், தன் சரீரத்தை குறித்து தான் அவர் சொன்னார் என்பதை பின்னாட்களில் அவர்கள் நினைத்தார்கள், விசுவாசித்தார்கள். பிரியமானவர்களே, ஒவ்வொரு நாளும் வசனத்திலே நீங்கள் உங்கள் விசுவாசத்தை கட்ட பிரயாசப்படுங்க. இரண்டாவதாக 1 தீமோத்தேயு 1ஆம் அதிகாரம் 19வது வசனம். 1 தீமோத்தேயு 1ஆம் அதிகாரத்தின் 19வது வசனம். இந்த நல் மனசாட்சியை சிலர் தள்ளிவிட்டு விசுவாசமாகிய கப்பலை சேதப்படுத்தினார்கள். முதலாவது விசுவாசமாகிய கப்பலை கட்டுங்கள். இரண்டாவது விசுவாசமாகிய கப்பலை சேதமாக இடம் கொடுக்காதீங்க. இந்த கப்பல் சேதமாயிடக்கூடாது. ஒவ்வொரு நாளும் அதை பத்திரமாய் பார்த்து கொள்ளுங்கள். தேவையில்லாத அவிசுவாசிகளோடு பிணைக்கப்படாதீங்க. உங்களுடைய விசுவாசமாகிய கப்பலை சேதப்படுத்தக்கூடிய நபர்களை தயவு செய்து உங்களை விட்டு அப்புறப்படுத்துங்க. உங்க விசுவாசம் குறைகிற காரியங்களை கவனம் செலுத்தாதீங்க. உங்க விசுவாசத்தை திருடுகிற எந்த விஷயத்திலும் அதிக நேரம் செலவிடாதீங்க. உங்க விசுவாசத்தை ஒருவரும் சேதப்படுத்த இடம் கொடுக்காதீங்க. மூன்றாவதாக எபிரேயருக்கு எழுதின நிருபம் 6ஆம் அதிகாரம் 19வது வசனம். அந்த நம்பிக்கை நமக்கு நிலையும் உறுதியும் திரைக்குள்ளாக போகிறதுமான ஆத்தும நங்கூரமாயிருக்கிறது. ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து நமக்காக மரித்து அவர் சிந்தின ரத்தத்தினாலே திரைகளுக்குள்ளாக சென்று கிருபாசன தண்டையிலே சேரக்கூடிய ஒரு பாக்கியத்தை தேவன் நமக்கு தந்தார். அப்போ உள்ள போறதற்கு பிரதான ஆசாரியராகிய அவர் மூலமாய் நம்ம உள்ள போறதுக்கு ஒரு நம்பிக்கை கிடைத்தது இல்லையா? இயேசு கிறிஸ்துவின் ரத்தத்தினால் நமக்கு கிடைத்த நம்பிக்கை அப்படின்னா இங்க வாசிக்கிறோம், அந்த திரைக்குள்ளாக போகிறதுமான ஆத்ம நங்கூரம் என்று வாசிக்கிறோம். யார் அந்த ஆத்ம நங்கூரம்? இயேசு நம்முடைய ஆத்ம நங்கூரம். பிரியமான தேவனுடைய பிள்ளைகளே, உங்க வாழ்க்கையில விசுவாச கப்பலை ஒவ்வொரு நாளும் பார்த்துக்கிறேன், சேதமாகாம பார்த்துக்கிறேன் என்று நீங்க சொல்லலாம். வசனத்தை கேட்டு கேட்டு விசுவாசத்துல வளர்றேன்னு நீங்க சொல்லலாம். ஆனா அதே நேரத்துல உங்க தனிப்பட்ட வாழ்க்கையில ஒருவேளை உங்க விசுவாசத்துக்கு விரோதமான பல சூழ்நிலைகள் எதிராக வரலாம், காற்று அடிக்கலாம், சோர்ந்து போகாதீங்க. அத மாதிரி நேரத்துல நடு கடல்ல காற்று அடிச்சு கப்பல் கவிழ போச்சுன்னா என்ன செய்வாங்க? நங்கூரத்தை போட்டு அங்கே திடமாய் இருப்பார்கள். உங்கள் வாழ்க்கையில் நங்கூரம், பணம் இருக்கு பிரதர், எனக்கு இன்சூரன்ஸ் இருக்கு, எனக்கு அவங்க இருக்காங்க, இந்த பெரிய லாயர் இருக்காங்க, பெரிய இந்த அரசியல்வாதியை தெரியும், இவங்களை உங்க நங்கூரமா வச்சா கப்பல் உடைஞ்சு போயிரும். தேவனுடைய பிள்ளைகளே, இயேசு நம் நங்கூரமாக இருக்கட்டும். யாரை நம்பி இருக்கிறீங்க? உங்க விசுவாசத்தை யார் மேல வச்சிருக்கிறீங்க? இயேசுவாகிய நங்கூரம் நம்முடைய ஆத்ம நங்கூரமாக மாறட்டும். அப்படி இருக்கும் என்றால் நிச்சயமாய் நம்முடைய வாழ்க்கையில் பெரிய மேன்மைகளை பார்க்கலாம். அவர்தான் விசுவாசத்தின் துவக்கம், அவர்தான் விசுவாசத்தின் முடிவு. இந்த ஏசியோன் கேபேரிலே கர்த்தர் நம்மளை கொண்டு வந்து நிறுத்த காரணம் என்ன? விசுவாசத்தை கட்டுங்கள், விசுவாசம் சேதமாகாம பார்த்து கொள்ளுங்கள். மூன்றாவது, உங்கள் விசுவாசத்திலே நீங்கள் இயேசுவை உங்கள் ஆத்ம நங்கூரமாக வைத்துக் கொள்ளுங்கள். இந்த நாளுக்குரிய மனப்பாட வசனம் எபிரேயர் 6:19-20. எபிரேயர் 6:19-20 வசனங்கள். அந்த நம்பிக்கை நமக்கு நிலையும் உறுதியும் திரைக்குள்ளாக போகிறதுமான ஆத்ம நங்கூரமாய் இருக்கிறது. நமக்கு முன்னோடியானவராகிய இயேசு மெல்கிசேதேக்கின் முறைமையின்படி நித்திய பிரதான ஆசாரியராய் நமக்காக அந்த திரைக்குள் பிரவேசித்திருக்கிறார். ஜெபிக்கலாமா? நல்ல தகப்பனே, நாங்கள் எங்களுடைய ஆத்ம நங்கூரமாய் உம்மை வைத்து நாங்கள் தொடர்ந்து எங்கள் விசுவாச கப்பலை சேதம் அடையாம பார்த்து கொள்ளவும் விசுவாசத்தை கட்டி எழுப்பவும் எங்களுக்கு இன்றைக்கு கற்றுக் கொடுத்தீர். இதன்படியே நாங்கள் தொடர்ந்து வாழ எங்களை அர்ப்பணிக்கிறோம். விசுவாசத்திலே உறுதியாய் நிற்க எங்களை ஒப்புக் கொடுக்கிறோம். இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமென்.